யார் வீட்டிலலாம் குழந்தைங்க இருக்கோ, ஸோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக இதை நினச்சிருப்பாங்க, இந்த மாதிரி பேபி கேரியர் வந்து வாங்கி வந்து அதை யூஸ் பண்ணும், ஸோ குழந்தைய தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நானும் அப்படி நினச்சிதாங்க மீஷோவில் வந்து இது வந்து வெறும் 250 ரூபா தான் இருந்துச்சு. ஸோ நானும் வந்து பேபி கேரியர் வந்து நம்ம ஜாலியாக பிள்ளைய வந்து இதில் உட்கார வச்சுட்டு எங்கேனாலும் ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையில் நானும் இந்த பேக்கை வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதை போட தெரியாமல் போட்டுட்டு நாங்கள் வெளியே போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம் குன்றத்தூர் கோயிலுக்கு. ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா ஹைவேல போயிட்டு இருந்தோம் பார்த்துக்கோங்க. ஸோ பாப்பாவுக்கு இந்த பேக்கில் உட்கார்றதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ எங்கள் வீட்டுக்கார் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார். நான் வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். என் பிள்ளை வந்து, எம்மா அவன் வேறு ஹைவேல போயிட்டுருக்கா, நீ வேறு இப்படி வீடியோ எடுக்கிறியம்மா, இது உனக்கு ஒரு நியாயமா, நீயாலாம் ஒரு தாயா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் என்னை பார்த்து கொடுத்தா பாருங்க. அதை நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுதான் என் பிள்ளையோட ரியாக்ஷனு. பட் அந்த பேக்கில் வந்து அவள் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருந்தா. பட் குழந்தைங்க வளர வளர இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அது வந்து அதை இந்த பேக் வந்து நான் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணேன். அதுவும் இந்த பேக் போட்டு நாங்கள் குன்றத்தூர் கோயிலுக்கு பிளான் பண்ணோம். பட் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, போகிற ஹைவேல போனனால டோல்கேட்டில் கிராஸ் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக தாம்பரம் போயிட்டு ரிட்டன் குன்றத்தூர் வர்றதுக்குள்ளே கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் நட சாத்திட்டு கிளம்பிட்டாரு. அதனால் நாங்கள் வந்ததுக்கு சும்மா ஏன் போகணுமே அப்படின்ட்டு நீலா கூட செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க. நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.